வணக்கம் வாடிக்கையாளர்களே, welcome to veedu veettumanai santhai YouTube channel. நான் உங்கள் எடிசன். இப்போ நாம எம்ஐடியில் உங்களுக்கு ஒரு 2 மந்த்ஸ் பேக் ஒரு வீட்டோட வீடியோ உங்களுக்கு கொடுத்துருந்தோம். ஐடி பார்க்லையும் ஒரு 1 மந்த் பேக் உங்கள்கிட்ட ஒரு வீடு வீடியோ நம்ம பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். இந்த ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதின் 15 டேஸில் சோல்ட் அவுட் ஆயிருச்சு. ஐடி பார்க்கில் நம்ம போட்டிருந்த 4 வீடுமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. ஸோ வாடிக்கையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் வீடு வீட்டுமனை சந்தை சார்பாக முதல் ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். இப்போ நாம இந்த பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஐடி இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து IT park போற 100 அடி ரோட்லயே நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டினுடைய சதுரடி பார்த்தீங்கன்னா 1200 சதுரடியில 1050 பில்டப் பண்ண
South facing.
இந்த வீட்டினுடைய என்ட்ரன்ஸ்லயே உங்களுக்கு ஒரு ட்ரிபிள் ஃபோல்டு, அதாவது ஒரு single gate for normal usage. இன்னொரு இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கார் அண்ட் டூ வீலர் பார்க்கிங்காக இன்னொரு டபுள் டோர் ஃபோல்டபுள், இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் ஒரு கேட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கேட்டை தாண்டி நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்னா இந்த வீட்டினுடைய கார் பார்க்கிங், இந்த கார் பார்க்கிங் ஏரியாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த லேண்ட் ஏரியாவுடைய ஒரு 30% ஆஃப் ஏரியாவை இந்த கார் பார்க்கிங் ஆக்குபை பண்ணதுன்னே சொல்லலாம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 14. இது போக உங்களுக்கு இங்க 2 அடி ஒரு வாக்கிங் ஸ்பேஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வீட்டை சுத்திலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சைடில் ரெண்டு சைட்லயுமே ஒரு 2 அடி, பேக் அண்ட் ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு 2.5 to 3 அடி இருக்கிற மாதிரியே நமக்கு இதுல ஆப்ஷன் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு ஒரு ப்ளூ அண்ட் ஒயிட் பேட்டர்ன்ல ஒரு ஃப்ளோர் டைல் கொடுத்துருக்கோம். இந்த கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு செப்டிக் டேங்க் ப்ரொவிஷன் வந்துடுது. ஒருவேளை நீங்க இந்த செப்டிக் டேங்க் கிளீன் பண்ணா கூட உங்களுக்கு கேட்டுக்கு முன்னாடியே இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னொரு யூசேஜ் அடிஷ்னல் அட்வான்டேஜா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த கார் பார்க்கிங்க்கு ரைட் சைட்ல, அதாவது ஸ்டேர் கேஸ்க்கு கீழே உங்களுக்கு இதுலயே உங்களுக்கு இன்வெர்டர் ஸ்டோர் பண்றதுக்குள்ள ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. இதுல ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரு சின்ன ஒரு கிரில்லும் கொடுத்துருக்கோம் வால்லையே. இது உங்களுக்கு விண்டோவாகவே ஆக்ட் பண்ணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த வீட்டினுடைய என்ட்ரன்ஸ், இந்த என்ட்ரன்ஸ்லயே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு Black colour MS safety gate கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டினோட படி. வாஸ்து வந்து எப்பவுமே வந்து பெட்ரூம் இந்த இடத்துல இருக்கணும், கிச்சன் இந்த இடத்துல இருக்கணும் நம்ம வழக்கமா பார்ப்போம். எனக்கு யாரோ ஒருத்தர் மூலமா தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படியில இருந்தே வாஸ்து ஆரம்பிக்குது. பாத்தீங்கன்னா முதல் படி லாபம்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது படி நஷ்டம், மூணாவது நம்ம வைக்கிற கால் வந்து வீட்டுக்குள்ளேயே வைக்கிறோம். ஸோ இது வந்து லாபம். ஸோ உங்களுக்கு இந்த படியில இருந்தே நம்ம வாஸ்துப்படி தான் எல்லாமே இந்த வீடு பார்த்து கட்டியிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த வீட்டினுடைய Main door. இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட்ல கொடுத்துருக்கோம். இந்த ஃப்ரேமுமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட்ல வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டினுடைய லிவிங் ஹால். இந்த வீட்டினோட லிவிங் ஹால் பார்த்தீங்க அப்படின்னா 15க்கு 15, கிட்டத்தட்ட ஒரு 225 ஸ்கொயர் ஃபீட்டு. டோட்டல் பில்டிங் ஏரியால 1200 லேண்ட் ஏரியால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 225 ஸ்கொயர் ஃபீட்டை உங்களுக்கு நம்ம லிவிங் ஹால்லேயே ஒரு நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹாலாக கொடுத்துருக்கோம். இந்த லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்காக உங்களுக்கு ஒரு 4க்கு 4 விண்டோ. இந்த லிவிங் ஹாலோட கலர் செலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைல்டு எல்லோ கலர் பேட்டர்ன். இந்த எல்லோ கலர் பேட்டர்ன் அண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற அந்த ஒயிட் கலர் டைல் இது அப்படியே பார்த்தீங்கன்னா சீலிங்ல உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர்ல இருக்கிற ஒயிட் காம்பினேஷன், வால்ல இருக்கிற எல்லோ காம்பினேஷன், இந்த ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு சீலிங்ல ஒயிட் அண்ட் எல்லோ காம்பினேஷன்ல ஒரு பெயிண்டை சூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த சீலிங்ல இருக்கிற ஸ்பாட்லைட் ஆப்ஷனும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் 1849 ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
Next நம்ம பார்க்க போறது இந்த வீட்டினுடைய மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் போறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைட்ல ஒரு வாஷ் பேசின் ஆப்ஷன் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனுக்கும் பெட்ரூமுக்கு ரெண்டுக்குமே ஆக்சசபிளா இருக்கும். இப்போ இந்த பெட்ரூமோட சைஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 11க்கு 10 அப்படிங்கிற ஒரு சைஸ்ல கொடுத்துருக்கோம். இந்த வீடு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ஒரு மங்களகரமா லைட் லெமன் எல்லோ அந்த பேட்டர்ன் கலர்ல தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பெட்ரூமோட சைஸ் 11க்கு 10. இதுலயும் உங்களுக்கு 4க்கு 4ல ஒரு வென்டிலேஷன் விண்டோ ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுல உங்களுக்கு கடப்பாலேயே உங்களுக்கு ஷெல்ஃப்ஸ் வந்துருச்சு, மேல லாஃப்டும் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாஸ்டர் பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமோட சைஸ் வந்து 7க்கு 4 அப்படிங்கிற சைஸ்ல கொடுத்துருக்கோம். வித் வெஸ்டர்ன் கிளாஸோட ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல ஷவர் ஆப்ஷன் இருக்கு. இது ஒரு டோர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிவிசி டோர் கொடுத்துருக்கோம்.
நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த வீடுகளில் ஏன் வந்து பாத்ரூமுக்கு வந்து உடன் டோர் ப்ரொவைட் பண்ணாம பிவிசி டோர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா நல்ல விஷயத்துலையும் ஒரு கெட்ட விஷயமும் இருக்கும். அதே மாதிரி எல்லா கெட்ட விஷயத்துலையும் ஒரு நல்ல விஷயமும் இருக்கும். நாம எடுத்துக்கிறதுல தான் இருக்கு. இந்த பாத்ரூம் டோரை பொறுத்தளவுல நீங்க உடன் டோரா கொடுத்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல பாத்ரூம்ல இருக்கிற தண்ணி பட்டு பட்டு உங்களுக்கு என்ன ஆகும்னா பாத்ரூம் டோரோடைய பாட்டம் வந்து உங்களுக்கு அந்த மாய்ஸ்சர் காரணமாக டேமேஜ் ஆகிடும். ஸோ அதனால இப்போ என்ன பண்றோம்னா நிறைய நம்ம இந்த மாதிரி பிவிசி டோர் தான் ப்ரொவைட் பண்றோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே உங்களுக்கு ஏசிக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸும் கொடுத்துருக்கோம். இதுலயுமே மேல உங்களுக்கு சீலிங்ல ஸ்பாட்லைட் ஆப்ஷனும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த வீட்டினுடைய செகண்டரி பெட்ரூம். இந்த வீட்டினுடைய செகண்டரி பெட்ரூமும் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் சைஸ்க்கு ஈக்குவலாவே வந்துடும். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து உங்களுக்கு 10க்கு 10. இந்த செகண்ட் பெட்ரூம்ல உங்களுக்கு ஒரு ரெடிமேட் டோர் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்கோம். எப்படி உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம்ல இருந்ததோ அதே மாதிரி கடப்பால ஷெல்ஃப்ஸ் போட்டிருக்கோம். மேல லாக் ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. சீலிங்ல உங்களுக்கு ஸ்பாட்லைட் ஆப்ஷன்ஸ் இருக்கு. கலரும் same yellow colour pattern. Next நம்ம பார்க்க போறது இந்த வீட்டினுடைய கிச்சன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வீடு வந்து ஈஸ்ட் ஃபேசிங் வீடு. ஸோ உங்களுக்கு இந்த கிச்சன்ல அடுத்த வாஸ்து பார்க்கறது நம்ம என்ன அப்படின்னா இந்த வீட்டினுடைய அக்னி மூலை. அக்னி மூலையில கிச்சன்ல எப்பவுமே நம்ம வந்து அடுப்பு வந்து கிழக்கு பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு இதுவும் வாஸ்துபடி பண்ணியிருக்கோம். இதுல கிரானைட்ல உங்களுக்கு டாப்பிங் பண்ணியிருக்கோம், வித் பீடிங்ஸ் பண்ணியிருக்கோம். வாட்டர் வந்து உங்களுக்கு கீழே சிந்தக்கூடாது அப்படிங்கிறதுனால. நெக்ஸ்ட் இந்த கிச்சனுடைய வாஷ் பேஸரும் உங்களுக்கு எஸ்எஸ்லேயே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனுடைய ஸ்டோரேஜஸ் இது உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன் மாடலே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இதுக்குள்ள எல்லா ஸ்டோரேஜும் இதுலேயே வந்துடும். இந்த கிச்சன்ல ரைட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாடுலர் கிச்சன் இருந்தால் கூட கடப்பாலையும் உங்களுக்கு ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்கோம். மேல லாக் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இன் அடிஷன் டு that இந்த கிச்சன்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 4 அடி வரைக்கும் வால் டைலும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டினுடைய காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் நடுவில் சரௌண்டிங்ல என்ன ஸ்பேஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது வந்து நம்ம இந்த வீட்டினுடைய பேக் சைடு. இதுல உங்களுக்கு ஒரு ரெடிமேட் டோர் ஒன்று கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சிங்கிள் டோர் ஆப்ஷன்ல ஒரு பேக் சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம்ல அட்டாச் டாய்லெட் இருக்கு. செகண்டரி பெட்ரூம் பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7க்கு 4 அப்படிங்கிற சைஸ்ல கொடுத்துருக்கோம். இதுலயும் உங்களுக்கு 7 அடி வரைக்குமே வால் டைல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுலயுமே ஒரு பிவிசி டோர், வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோ. உங்களுக்கு இதுல வந்து இந்தியன் கிளாஸ் வித் ஷவர் ஆப்ஷனோட வந்துருது.
இதுல இந்த இடம் வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்காக இந்த இடம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு டேப் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும். ஸோ நீங்க இந்த இடத்துல வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்க வெளியில அந்த ஸ்டேர் கேஸ்க்கு கீழே நீங்க அந்த வாஷிங் மிஷின் ஆப்ஷனுக்காக யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த வீட்டினுடைய அத்தியாவசிய தேவை குடி தண்ணி இல்லைன்னா கிணத்து தண்ணி, அதாவது போர்னு சொல்றோம். இதனோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம 150 அடி வரைக்கும் போர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பட் உங்களுக்கு 80 அடியிலேயே உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் கிடைச்சிருச்சு. நெக்ஸ்ட் இந்த வீட்டினுடைய ஓப்பன் டெரஸ். அப்போவே உங்களுக்கு தெரியும் நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவோட எண்டிங்ல உங்களுக்கு இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன், பட்ஜெட்டு எல்லாமே உங்களுக்கு சொல்கிறோம். இந்த வீட்டோட சரௌண்டிங் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா. டெவலப் ஆன ஏரியாவுக்கும் டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாவுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாவில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கும், ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். பட் ஒரு டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ஷார்ட் பீரியடில் ஒரு நல்ல ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் எடுக்க முடியும். ஸோ அதுதான் நீங்கள் வந்து ஒரு டெவலப்டு ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு டெவலப்பிங் ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோர் நீங்கள் எடுக்கணும்னா கூட, சாரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எடுக்கணும்னா கூட நீங்கள் இந்த 3 பில்லர்ஸையும் டெமாலிஷ் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எடுத்துக்கலாம். மேலேயே உங்களுக்கு ஒரு 1000 லிட்டரில் ஒரு வாட்டர் டேங்க் ஆப்ஷன் இருக்குது. இப்போ நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடு கரெக்டாக நமக்கு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியிலேருந்து புதுக்கோட்டை போகிற நேஷனல் ஹைவேல MIT check post, அதாவது MIT காலேஜ்னு சொல்லுவோம், அதுலேருந்து லெஃப்ட்டு 100 அடி ரோட்டில் வரும்போது உங்களுக்கு இந்த வீடு கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் உங்களுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா
South facing.
இதோட Land area 1200 சதுரடி, பில்டப் 1050 சதுரடி. இதனோட பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 44 லட்சம் தான். எங்களோட சேனலோட ஸ்பெஷல் இதுதான். சொந்த வீடு கனவா இருக்கிற வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் லோ பட்ஜெட்ல வீடுனுடைய தேவையை பூர்த்தி செய்து கொடுக்கறதா எங்களோட சேனலோட நோக்கம். இந்த வீட்டினோட விலை வெறும் 44 லட்சம். இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆல்ரெடி இப்போ ரீசெண்டாக நாங்கள் பண்ணுற மாதிரியே எல்லா தேவைகளையும் நாங்கள் பூர்த்தி பண்ணித்தரோம். அதாவது உங்களுக்கு வீடு வாங்கணும், இல்லை உங்களோட வீட்டை விற்கணும், இடம் வாங்கணும், இல்லை உங்களோட இடத்த விற்கணும், வாடகைக்கு, ஒத்திக்கு, இந்த மாதிரி உங்களோட வீடு சம்மந்தப்பட்ட இல்லை நிலம் சம்மந்தப்பட்ட எல்லா தேவைகளுக்கும் வீடு வீட்டுமனை சந்தை உடைய உதவி உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்களோட Instagram, Facebook and YouTube channel இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. திரும்பவும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.